ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் எப்பவுமே பெரிய கனவுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. கனவு கண்டுட்டு இருப்பீங்க. ஆனால் சில மாதங்களாக அந்த கனவு எதுவுமே உங்களுக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது இல்லையா? அதில் ஒரு சந்தேகம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். நம்ம எது நினைத்தாலும் அது பலிக்க மாட்டேங்குது, எதுவுமே நமக்கு சரியாக அமையலையேங்கிறது உங்களுக்குள்ளே இருந்த சில வருத்தங்களாக இருக்கலாம் இல்லையா? அது உங்கள் தவறு கிடையாதுங்க. இதெல்லாம் உங்கள் மிஸ்டேக் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சில சின்ன சின்ன அழுத்தங்கள் இருக்கிறதும் சில ஆழமான மாற்றங்கள் நடக்கிறதுனால காரணத்தினால தான் நீங்கள் எதை நினைத்தாலும் அந்த காரியமானது சரியான அமைப்புக்கு வராமல் இருக்குது. இப்போ இந்த நேரம் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காத்துட்டு, ஆனால் இந்த நேரமாகப்பட்டது உன்னை கைவிடாது அப்படின்னு தான் சொல்லுது. இந்த நேரம் உங்களை எந்த விதத்திலும் கைவிடாது. ஆனால் நீங்கள் உங்களை பொறுமையோடு காத்திருக்க வேண்டிய காலமாகத்தான் மாற்றி வைத்துக்கிட்டு இருக்குங்க தனுசுவை பொறுத்தவரையிலும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை மாறல் ஏற்படுங்க. திடீர்னு ஒரு வேலை மாற்றம் வரும். அதே போல் வாழ்க்கையில் திசை மாறலாக கூட தோணும். நாம் நினைக்காததெல்லாம் நடக்குதே, நாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினச்சோம், கடைசியில் இன்றைக்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குதேன்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வரக்கூடிய தருணமாகத்தாங்க இருக்குது. இது கொஞ்சம் நீங்களே உங்களை சரியாக அமைத்து கொள்வதற்கான வழிவகையை ஓடக்கூடிய பாதை இருக்குது இல்லைங்களா? நீங்கள் பயணம் பண்ணக்கூட பாதை வந்து ஒரே மாதிரி இருக்காது.
கொஞ்சம் முன்னாடி பின்னாடி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாறுதல்களுக்கான பாதையாக தாங்க இந்த காலகட்டம் இருக்குது. கிரகம் பலன்களும் அப்படி தான் கொடுக்குது. எதை நீங்கள் வேணான்னு நினைக்கிறீங்களோ அது வந்து சேரும். வேணுங்கிறது கொஞ்சம் காலதாமதமாகக்கூடிய அமைப்பாகத்தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு தனுசுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ வேலையில் சின்ன சின்ன தடை வரக்கூடியதாகத்தாங்க இருக்குது. ஆனால் அதே நேரம் தைரியமாக பேசுவீங்க. என்னதான் தடைகள் ஏற்பட்டாலும் அதுக்கெல்லாம் கலங்கக்கூடிய ஆட்களாகவே இருக்க மாட்டீங்க. இதுதான் உண்மையான ஒரு உதாரணத்துக்கு புருஷர்களாக தெரியக்கூடியவர்கள் தனுசு ராசி. எந்த இடத்திலும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சலிச்சுக்கவே மாட்டீங்க. அதை அப்படியே வெற்றியாக சாதனையாக மாத்துற மாதிரியே பேசுவீங்க. அதோட கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் மற்றவங்க கிட்ட அதை பெருசாக கஷ்டம்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வராது. ஒரு சில விஷயங்களை சொல்லலாமா வேணாமாங்கிற தயக்கம்லாம் இருக்காதுங்க. எதுவாக இருந்தாலும் பேசக்கூடிய திறமையானவர்களாக தான் இருப்பீங்க. இதனால தான் சில இடங்களில் உங்களுக்கு முன்னேற்றமும் தடைப்படும். சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு முன்னேற்றமாக பெரிய வாய்ப்பாக கூட வரும். தைரியமாக பேசுகிற இடத்துல கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே பேசுவீங்க. அது அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் அதில் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாகவும் இருக்கும். சில நேரங்களில் வாய்ப்புகள் பறிபோகக்கூடிய நேரமும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் எதுக்குமே கலங்க மாட்டீங்க. எல்லாத்தையும் மனநிலையை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு சமநிலையில தான் எடுத்துகிட்டு போவீங்க. இருந்தாலும் சஞ்சலங்கள் அதிகமாகும் பொழுது மனசு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும்போது வாயை விட்டு புலம்பவும் செய்வீங்க. என்ன பண்ண, நான் எல்லாம் சரியாக தான் பண்ணேன், ஆனால் என்னவோ தெரியல, திரும்பி திரும்பி ஒரே சங்கடமாகவே இருக்குங்க. நானும் இன்றைக்கி சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும்னு பார்க்குறேன், ஆனால் சூழ்நிலை என்னை அப்படியே வச்சிருக்குன்ற மாதிரி சில நேரங்களில் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது இன்னைய வரைக்கும். அதே போல் மனசளவில் பார்த்தீங்கன்னா சில பழைய நினைவுகள் திரும்பி திரும்பி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. இப்போ யாரோ ஒருத்தர் உங்களை உங்களுக்கு உரியவர்கள், உங்களை உங்கள் மனசுக்கு ஏற்றவங்க, உங்கள் மனசுக்கு பிடித்தவங்க, ஏதோ ஒரு உறவு உங்களை விட்டு போயிட்டுருப்பாங்க. ஆனால் அதை நினைத்து நீங்கள் அப்பப்போ என்ன ஏற்படும் மனசுக்குள்ளே எப்பயும் அந்த அவங்கள பற்றி ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்குது. சில நேரம் சில குழப்பங்களும் வருங்க. எதை எடுத்தாலும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற குழப்பமும் சிலருக்கு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. எல்லாமே இந்த காலத்தில் சரியாயிடும். உங்கள் மனசை மட்டும் கொஞ்சம் சரியாக வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த காலம் உங்களை எப்பொழுதும் நம்பிக்கைக்குரிய காலமாக தான் மாற்றி தருது. இருந்தாலும் சில நேரங்களில் இதை மாதிரியான ஒரு அமைப்பும் வந்து உங்களுக்கு மனசை வந்து காயப்படுத்த தான் செய்யுது. இதனால் இப்போ யார் எப்படிப்பட்டவருங்கன்றதை புரிஞ்சிக்கக்கூடிய திறமையான ஒரு அமைப்பை இந்த காலம் கொடுக்குதுங்க. இவங்க இப்படித்தான், இவங்க சரியா தப்பா, இவங்க சரியானவர்களாங்கிற புரிதல் இருக்கக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வேகமாக செயல்படணுங்கிறத விரும்பக்கூடியவர்கள் தான். நான் எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும், எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகள் ஏற்படணும்னு நினைக்கிறீங்க.
ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்புக்கு இது நாள் வரைக்குமே வந்தது கிடையாது. முழுமையாக எந்த செயலையும் முடிக்க முடியாமல் தவிப்பவர்கள் தான் தனுசு ராசி. ஏதாவது ஒன்று முழுசாக முடிச்சுட்டு நம்மளும் நல்லபடியாக இருக்கணும், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும்னு படாத பாடுபடுவீங்க. இருந்தாலும் அந்த சூழ்நிலையாகப்பட்டது உங்களுக்கு முழுமையாக எதையும் உங்களுக்கு கொடுக்காதுங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒன்று புரிதலுக்கு வரணும். முதல்ல நீங்கள் யாருங்கிறத உணர ஆரம்பிக்கக்கூடிய தருணமாக இருக்கணுங்க. எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ சில விஷயங்களுக்காக உங்களை மாற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய தனித்தன்மையையே மறந்துட்டீங்க. தனுசு பெரும்பாலான தனுசுக்கு இது நடக்குதுங்க. எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் விட்டு கொடுக்கறது, சில பிரச்சனைகளுக்காக நம்ம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டது, சில இடங்களில் பேசாமல் அமைதியாக இருந்தது. நிறைய பேருக்கு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்டே வாழ்க்கையை ஓட்டிட்டீங்க. ஆனால் அது கிடையாதுங்க. உங்களுடைய நிச்சயமான உண்மையான முகம் என்ன, உங்களுடைய கேரக்டர் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு நீங்கள் கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள், ரொம்ப மரியாதையாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் சூழ்நிலை அந்த இடத்துக்கு தள்ளிடுச்சு. ஆனால் இது கொஞ்ச நாளாக இந்த மரியாதை, மான மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் ஒரு இடத்துல அடகு வச்சுட்டேன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அந்த இடத்திலிருந்து மீட்டு எடுத்துக்கிட்டு வர வேண்டிய தருணமும் இப்பொழுது தான். நீங்கள் அதை செஞ்சு தாங்க ஆகணும். இது வெளியே தெரியக்கூடாது. வெளியே தெரியாமல் உங்களுக்குரிய காலமாக நீங்கள் மாற்றிக்கிட்டு வரணும். ஏன்னா ஒரு சிலர் நினைப்பாங்க, நம்ம அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையில் இனி எல்லா இடத்துலையும் அசிங்க தான் பட போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இன்னும் நிறைய பேர் இப்போ தனுசு ராசி இருக்கீங்க. உண்மை அது கிடையாது. உங்களோட கேரக்டர் என்ன, உங்களோட நிதர்சனம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய தருணம் இதுதான். பரவாயில்ல, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், போனதெல்லாம் போகட்டும். இனி நமக்கான வாழ்க்கை, நமக்கான மரியாதை, நமக்கான அங்கீகாரங்கிறதுல ஒரு உறுதியான அமைப்பை இப்பையும் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இப்போ அதற்கான காலத்தில் தான் இருக்கிறீங்க. உங்கள் எண்ணத்தை உங்களுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு வருதுங்க. அதனால் நீங்கள் நீங்களாக இருந்து எல்லா இடத்திலும் உங்களுடைய உச்சம் பெறக்கூடியவர்களாக இருக்கணும். தனுசு எப்பொழுதும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கவே கூடாது. அதுதான் தனுசுவோட இயல்பு. எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக மாறிக்கிறீங்களோ அந்த இடத்திலேயே உங்களுடைய வெற்றிகள் எல்லாம் முடிஞ்சு போயிடுது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான். நீங்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு ஆலோசனையும் மற்றவர்களுக்கு முன்னோடியாகவும் இருக்க வேண்டியவங்க. கீழே தாழ்ந்த நிலையில் இருக்கவே கூடாதுங்க. இதுதாங்க உண்மை. தாழ்ந்த நிலையில நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் மேலே ஏறி மிதிச்சுட்டு போவாங்களே ஒசரம் உங்களை தூக்கி விட யாரும் வரப்போகிறது கிடையாது. அதை புரிதல் இருந்தால் இந்த காலத்திலேயே நீங்கள் உங்களை எப்படி மாற்றிக்கணும், எதற்காக நம்ம இருக்கிறோம், எப்படி செயல்படணுங்கிறத யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக மாற்றிக்குவீங்க.
உடல்நிலையெல்லாம் பொறுத்தவரையிலும் தனுசுக்கு ஒரு மாறுதல் இருக்குது. தனுசுவை பொறுத்தவரையிலும் இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், உடல்நிலை சரியில்லாமல் அமைப்பில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாம் மாறி உங்களுக்கான காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. தனுசு இப்பொழுது அற்புதத்தை நல்லபடியாக நினச்சி பார்ப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. குடும்ப சூழ்நிலை மாறும். குடும்பத்தில் உங்களுக்காக அனுசரித்து பேசக்கூடியவர்கள் வருவாங்க. நீங்கள் செய்யும் செயலுக்கு அந்த இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குதுங்க குடும்பத்தை பொறுத்தவரையிலும். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் எப்படி இருக்குது, எனக்கு தொழிலெலாம் சரியாகவே அமையலை, இருந்த தொழிலும் போயிடுச்சுன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். உங்களை பார்த்து போட்டி பொறாமை எல்லாம் போட்டு உங்களை ஒரு வழி பண்ணணும்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் தன்னாலே விலகக்கூடிய தருணங்களாக இந்த தருணம் மாறிடும். தொழில் முயற்சியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. யார் போட்டி போட்டாலும் சரி, யார் எது பண்ணாலும் சரி, உங்களோட நிலைப்பாட்டை நீங்கள் இருந்து வெளியே வரக்கூடாது. மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அவங்கெல்லாம் வந்துட்டால் நமக்கு எதுவுமே கிடைக்காதான், அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கான வாடிக்கையாளர், உங்களுக்கான தொழில் நடக்கக்கூடிய இடம், உங்களுக்கான அலுவலகம், எல்லா இடத்திலும் அந்த இடத்திற்குரிய அமைப்பை நீங்கள் தான் வளைச்சி வச்சுருக்கீங்க. அதை உங்களோட சரௌண்டிங்காக வச்சுருப்பீங்க. அது மற்றவங்க யாராவது தட்டி பறிச்சிருவாங்களோன்ற பயத்திலே நீங்கள் எல்லாத்தையும் விட்டுறீங்க. நம்மளோட சூழ்நிலை என்ன, நம்ம எந்த இடத்துல இருக்கங்கிறத உங்களுக்கு மறந்துடும். அதெல்லாம் மறக்கக்கூடாது. சரியாக அமைச்சுக்கோங்க, தைரியமாக இருங்க. எந்த விதத்திலும் தோல்வி நடைபெறக்கூடிய காலம் இல்லைங்க. உங்களுக்கு எல்லா மாற்றமும் தனுசுக்கு இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்ல ஒரு படிப்பு ஆற்றலோடு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கீங்க. உங்களுக்கான படிப்பை சரியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் நீங்கள் தான். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவோடு இருந்தால் அந்த தெளிவானது உங்களை அதுவே வழிவகை ஏற்படுத்திடும். காலம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நாம் ஒரு முடிவு பண்ணுவோம், ஆனால் அது ஒரு வழிக்கு தான் கூட்டு போவோம். அதை போல தான் இப்போ தனுசு ராசி நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு காலமாகப்பட்டது நல்ல ஒரு மாற்றத்தை அதுவே தன்னால் உங்களை கொண்டுட்டு போகிறதுக்கான வழிவகை ஏற்படுத்திக்கும். ஆனால் அதற்கு சரியாக நீங்கள் இருக்கணும். நீங்கள் அதற்கு தகுதியானவர்களாக மாற்றிக்கிட்டீங்கன்னா எந்த விதத்திலும் கவலை கிடையாதுங்க. ரொம்ப மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு, தைரியம் இல்லாமல் இருப்பது, எப்பொழுதும் ஒரு தாழ்வு மனப்பான்மையோட அமைதியாக அதெல்லாம் இருக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை வாழ்க்கை அதுவாக ஒரு இடத்தில் கூட்டு போய் உட்கார வைக்க அந்த சிம்மாசனமானது உயர்ந்த பதவியாக கூட இருக்குங்க. அதுதான் இயற்கை, அதுதான் இந்த பிரபஞ்சம். எல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா தான். இப்போ பிரபஞ்சம் ஒன்று சொல்லுதுன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலவரங்களோடு சேர்த்து அமைச்சுதான் அது சொல்லும்.
உங்களுக்கு உரியதை எப்படி கொடுக்க செய்யுது பார்த்தீங்களா? இந்த பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் எப்படி பெற போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உரியதை கிரகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க. அதே போல் உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய மனநிலை, உங்களோட அறிவு, சிந்தனை எல்லாமே பிரபஞ்சமாக செயல்படக்கூடியதாக தான் இருக்குது. அதில் தான் வெற்றி பெறுறீங்க. அதனால் உங்களை நீங்கள் தகுதி வாய்ந்தவர்களாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாருங்கிறத முதல்ல உணர ஆரம்பித்தாலே உங்களுக்குரிய காலம் வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக தான் தனுசுக்கு இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.